தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்மை கரம் பிடித்து ஒவ்வொரு நாளும் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வருகிற நம்முடைய ஆண்டவரை எல்லாரும் சேர்ந்து துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி நாம் இப்பொழுது மகிமைப்படுத்த போகிறோம். இப்பொழுது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கலாம். என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருக்க கலக்கமே எனக்கில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருக்க கலக்கமே எனக்கில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணையே. சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணை நிற்கிறார். எதிரிகள் வெள்ளம் போல எதிராக வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். எதிரிகள் வெள்ளம் போல் என் மேலே வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே.
நம்பிடும் தேவன் துருகமாயிருக்க கலக்கமே எனக்கில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருக்க கலக்கமே எனக்கில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, ஆர்வில் யுத்தம் செய்வார் பயமில்லையே. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே, அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறபடியினாலே, அவருடைய பிரசன்னம் நம்மை ஆளுகிறபடியினாலே, அவருடைய வல்லமை நம்மளை நிரப்புகிறபடியினாலே, உங்க கிருபை தொடர்ந்து சிறு கூட்டமாகிய எங்கள் மேலே ஆண்டவரே இரக்கமாக இருக்கட்டும். உங்க கரம் எங்க மேலே ஆதரவாக இருக்கட்டும். நீர் எங்களை ஆளுகை செய்து நடத்துங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புங்க. இந்த ஆராதனையில ஆண்டவரே கவனிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க தொடுங்க, பிரசனத்தினால மூடுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் 40, 41, 42 ஆகிய அதிகாரங்களெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அதிகாரங்களாக இருக்கிறது. இந்த 41ஆம் அதிகாரத்திலிருந்து தேவன் பேசாத மனிதர்கள் இருக்கவே முடியாது. எத்தனையோ சூழ்நிலைகளை மிகவும் சோர்ந்து போய், தளர்ந்து போய், மிகுந்த கலக்கமடைந்து பயந்து போயிருந்த சூழ்நிலைகளிலெல்லாம், இன்னும் சொல்லப்போனால் நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளிலெல்லாம் இந்த அதிகாரத்திலிருந்து உங்களோடு கூட ஆண்டவர் பேசியிருப்பார். நீங்கள் நேரம் எடுத்து இன்றைக்கு இந்த அதிகாரத்தை படித்து பாருங்கள். கட்டாயம் சொல்கிறேன், இந்த அதிகாரத்திலிருந்து இன்னைக்கு ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுவார். என்னோடு கூட இந்த வசனம் இந்த அதிகாரத்திலிருந்து எத்தனையோ முறை ஆண்டவர் பேசியிருக்கிறார், எத்தனையோ முறை பேசியிருக்கிறார். இன்றைக்கு இந்த செய்தியை உங்களுக்கு பதிவு செய்கிற இந்த நாளில் நான் காலையில் வேதத்தை தியானிப்பதற்கு இந்த பகுதியைத்தான் நான் தியானித்தேன். என்னோடு கூட ஆண்டவர் பேசினார், உங்களோடும் கூட ஆண்டவர் பேசுவார். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
இஸ்ரவேல் யாக்கோபு அவங்க நிலைமை என்ன? சிறு பூச்சி. யாக்கோபு என்னும் பூச்சியே இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் ரொம்ப குறுகி போனவர்களாக, ஒரு சிறிய பூச்சியை போல நாம தோற்றமளிக்கிறவர்களாக சில நேரம் காணப்படலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் நம்மளை உயர்த்தி சொல்றார். தாவீதை சவுல் ராஜா துரத்தி கொண்டு தெரிந்த போது அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை உண்டு. 1 சாமுவேலின் புஸ்தகத்துல 24ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல தாவீது இப்படி சொல்றார்: இஸ்ரவேலின் ராஜா யாரை தேட புறப்பட்டார்? ஒரு செத்த நாயையா? ஒரு தெள்ளு பூச்சியையா? நீர் யாரை பின்தொடர்கிறீர்? தேவனுடைய பிள்ளைகளை இந்த வசனத்தை கவனிச்சு பாருங்க. தாவீது தன்னுடைய பார்வையில ஒரு செத்த நாயை போலவும் ஒரு தெள்ளு பூச்சியை போலவும் அவன் தோற்றமளிக்கிறான். நான் மிகவும் ஒன்றுமில்லாதவன், என்னை யாருமே ஒரு பொருட்டா எண்ணுகிற நிலைக்கு என் வாழ்க்கை இல்லை. என்னை எல்லாரும் ஏளனமாகவும் அற்பமாகவும் பார்க்குறாங்க. பொருளாதாரத்தில் குறைபட்டிருக்கிறேன், பெயர் புகழில்லை, யாராலும் கவனிக்கப்படாதவனாகவும் இருக்கிறேன். ஒரு சின்ன கூட்டம், ஒரு அற்பமாய் பார்க்கப்படுகிற ஒரு தெள்ளுப்பூச்சியை போல, ஒரு சிறிய கூட்டத்தை போல நான் இருக்கிறேன். எனக்கு ஆள்பலமோ துணையோ ஒன்றுமே இல்லை. நான் மிகவும் நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை வாழ்கிறேன் என்று யாக்கோபு குறித்து ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற அருமை தேவ பிள்ளைகளே, நீங்களும் அப்படித்தான் இருக்கலாம். ஒரு தெள்ளுப்பூச்சியை போல, ஒரு சிறு கூட்டத்தை போல, ஒருவேளை ஒரு செத்த நாய்ங்கிற சொல்லுகிற அளவுக்கு கூட நீங்க மறக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உங்களுக்கு துணை நிற்கிறேன், நீ பயப்படாத. அந்த யாக்கோபை பார்த்து இன்னொரு வார்த்தை கூட சொல்றார். ஏசாயா 41:15 சொல்றாரு, இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குவேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பிடுவாய். ஆண்டவர் அந்த யாக்கோபுக்கு சொல்ற வார்த்தை தான், உன்னை நான் உயர்த்துவேன், நீ அநேகரை போரடிக்கிற ஒரு கூர்மையான எந்திரமாக உன்னை மாற்றுவேன், நீ மலைகளையெல்லாம் நொறுக்குவாய், குன்றுகளையெல்லாம் பதறுக்குவாய், அந்த அளவுக்கு சிறு பூச்சியாகிய உன்னை உயர்த்துவேங்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனை முற்றிலுமாக சார்ந்து நம்பி வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கையும் சிறு பூச்சியாக இருக்கிற உங்கள் வாழ்க்கையும் அநேகரை ஆசீர்வாதத்தின் பாதையில் நடத்துகிற ஒரு வாழ்க்கையாக மாற்றி துணை நின்று நடத்துவார். நம்பிக்கையோடு கூட இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைக்காக நன்றி. இதை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள், பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகள், வசனத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்தையும் தனிப்பட்ட வாழ்க்கையும் தேவன் ஆசீர்வதித்து உயர்த்தி அருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.